சர்வம் ஜெயம். ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமயசந்த தேவாः स्वाहा पश्चिमे विष्णवे स्वाहा, दक्षिणे रुद्राय स्वाहा, उत्तरे ईश्वराय स्वाहा, पूर्वमध्यमेखलायाम् इन्द्रादिभ्यः स्वाहा, रुद्रादिभ्यः स्वाहा। तत्स्थाने स्वर्ग्यं दत्त्वा धूपदीप नैवेद्यादिकं दत्त्वा धूरसि धूर्वधूर्वं तन्दुयोऽस्मान् अयं शर्करान्नम् अमृतोपहारं महानिवेद्यं निवेदयामि। आचमनीयं समर्पयामि। ஓம் శ్రవణ சகலாத்யம் శ్రవణోదరాయ. ஓம் தத்புருஷாய பிரச்சோதயாத். ஓம் கிருஷ்ணவர்ணாய வித்மஹே மகா காளி காளி மகாகாளி காளிகே பாபநாசினி காளி கரால நிஷ்கிராந்தே மகாகாளி நமோஸ்துதே. மகாகாளி அம்பிகாதி நமः. மகாகர்ப்பாய நமः. சன்னாசதேவதாभ्यो நமः. முருகன் சுவாமினே நமः. சகல பரிவார யுக்மன் சுவாமினே நமः. கர்ப்பூரம் தரிசயாமி. வாத்தியம் போறோம். वा புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமா வா அபான் பசுமான் பவதி ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. சகல பரிவார பரிவதஸ்ய இடும்பன் சுவாமினே நமः.
அக்னிகேசம் கரண்டம் டமருகதரவாசம் கட்கஹஸ்தம் கபாலம் நயனநாகம் ரத்னபீடஸ்தவீனே நிகில புவனமாதா சீதலா மாரி ரூபம். இப்பொழுது பரம்பரை பங்காளிகளை எல்லோரையும் ஆசீர்வாதம் எனப்படுகின்ற பரம்பரை இங்கே பரம்பரை பங்காளிகளால் அமைக்கப்பட்டு அற்புதமான முறையிலே அஷ்டபந்தன மகா மகா கும்பாபிஷேகத்தை சீருடன் நகரத்தார்கள் பரம்பரை பங்காளிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அற்புத வேளையிலே இரண்டாம் கால யாக வேள்வியிலே ஆசீர்வாதம் நடைபெற இருக்கிறது.
स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महिं महिषाः। गोभूसुरेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ताः सुखिनो। रहस्य आर्तिहरस्य कार्तिकेयस्य परब्रह्मण्यभूत सुब्रह्मण्यस्य वल्लिनायकी देवनायकी समेत सुब्रह्मण्य स्वामिनः महाकाल स्वामिनः सन्नास स्वामिनः महाकाली अम्बिकायाः येनय परिवार परिवृतस्य इडुम्बन् स्वामिने नमो नमः। द्वाराय नमः। ஏனைய நூத்தன ஆலய அஷ்டபந்தன கிரியா சமர்ப்பண மகாகும்பாபிஷேக மகாசாந்திக மகாமங்கள கர்ம சித்திः ஆச்சந்திரார்க்க வம்சாபிவிருத்திஸ்த பூஜாதி பவந்தः மகாந்தः அனுகுண்ணந்தோ. அஸ்மின் கிராமே வாபி ரூப நதிதடாகாதிஷு ஜலசம்பூர்ணதா சித்திஸ்த பூஜாதி பவந்தः மகாந்தः அனுகృహంతు. ஸ்ரீ சன்னாச மகாகால மகாகாளியாः சகல பரிவார பரிவிதஸ்ய இடும்பன் சுவாமினாः பாதாரவிந்தத்வந்த்வே அச்சந்தலா பக்தி சித்திஸ்த பூஜாதி பவந்தः மகாந்தः அனுகிருஹந்தோ. சர்வே உத்தராபிவிருத்தோ சர்வம் ஸ்ரீ சகல பரிவார பரிவார்ப்பிதம் பவது. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரர்க்க, மன்னன் கொண்டது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி வெல்க. பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி. சகலவாத்தியம். ஸ்ரவணாய குரமஹே சுமேகாமாங்காமகாமாய வஷம் பகவை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. சகல பரிவார பரிவிதஸ்ய இடும்பன் சுவாமினே நமோ நமः. கரால நிஷ்கிராந்தே காளிகே த்வாம் நமோஸ்துதே.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன்.
அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
முன் கொண்டைக்காரனவன் முன் கோபக்காரனவன்.
முன் கொண்டைக்காரனவன் முன் கோபக்காரனவன்.
சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவக்கார.
சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவல்கார.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி? சாமி சாமி
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
சுவாமியே. சடை முடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான்.
சடைமுடிக்காரனவன் சாமிகளை காத்திடுவான்.
சல்லடையை கட்டி வர்றான், சாஞ்சி சாஞ்சி ஆடி வர்றான்.
சல்லடையை கட்டி வரா சாஞ்சி சாஞ்சி ஆடி வரா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
வில்லு வாட்டு பாடி வர்றா, விதவிதமா ஆடி வரா.
வில்லு பாட்டு பாடி வரா விதவிதமா ஆடி வரா.
பந்தங்கையில் பிடிச்சு வர்றான், பாரி வேட்டை ஆடி வர்றான்.
பந்தம் கையில் புடிச்சு வரா பாரி வேட்டையாடி வரா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி? சாமி
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
அச்சன்கோவில் ஆண்டவர்க்கு எதிராக இருப்பவராம்.
அச்சன்கோயில் ஆண்டவர்க்கு எதிராக இருப்பவனாம்.
பதினெட்டு படிகளுக்கு காவலாக இருப்பவனாம்.
பதினெட்டு படிகளுக்கு காவலாக இருப்பவனாம்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி? சாமி
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி?
கச்சையை கட்டி வரா, கையருவா காட்டி வரா.
கச்சையை கட்டி வரா கையருவா காட்டி வரா.
மீசையை முறுக்கி வர்றா, முச்சந்தியில் நடந்து வரா.
வரான் முச்சந்தியில் நடந்து வரான்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
வில்லாளி வீரனுக்கு வீரமணி கண்டருக்கு
வில்லாளி வீரனுக்கு வீரமணி கண்டனுக்கு
இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனாம்.
இருமுடியை சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனாம்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
கற்பூராளி முன்னே கடவுளாக நின்றிடுவார்.
கற்பூராளி முன்னே கடவுளாக நின்றிடுவார்.
கற்பு வெட்டி கட்டிக்கிட்டு பாவங்களை போக்கிடுவார்.
கற்பு வெட்டி கட்டிக்கிட்டு பாவங்களை போக்கிடுவார்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
எங்க கருப்ப வரா எங்க
கருப்பசாமி.
கார்மேகம் போல வரா அந்த வரா இந்த வரா நாகவலி கொண்டு வரா
கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி.
முன் கோபக்கார வரா
கருப்பசாமி.
அருவாளு தூக்கி வரா ஜவ்வாது வாசக்கார வெள்ளி பிரம்பு கொண்டு வரா மேகமாக ஆடி வரா வேகமாக ஓடி வரா வாட்ட சாட்டமாக வரா பம்பா நதி தீரத்திலே
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
கருப்பன் வரும் வேளையிலே பம்பா நதி குளிச்சு வர்றான்
கருப்பசாமி. கருப்பசாமி.
கருப்பசாமி ஆடி வர்றான் கரண்ட அளவு தண்ணியிலே
கருப்பசாமி. கருப்பசாமி.
தள்ளி கொண்டு வாரானப்பா சாமி முட்டளவு தண்ணியிலே முழுகி கொண்டு வாரானப்பா
கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி.
அரையளவு தண்ணியிலே துள்ளி கொண்டு ஓடி வரான்
கருப்பசாமி. கருப்பசாமி.
கழுத்தளவு தண்ணியிலே கருப்பசாமி நீந்தி வரான்
கருப்பசாமி. கருப்பசாமி.
அந்த அளவு தண்ணியிலே
கருப்பசாமி.
அங்காரமா ஓடி வரான் எங்க கருப்பன் ஓடி வரான் எங்க கருப்பன் ஓடி வரான் பம்பையிலே குளிச்சு வர்றான்
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
பாங்காக வரான் ஐயா
கருப்பசாமி.
அந்த வரான் இந்த வரான் பெரியான வட்டம் வர்றான் சிறியான வட்டம் வர்றான் ஐ கரிமலையை ஏறி வர்றான் பகவதிய வணங்கி வர்றான் கரியிலாம் தோடு வர்றான் எல வந்தவளம் கடந்து வர்றான் சாமி முக்குழிய தாண்டி வர்றான் அழுதாமேடு உச்சி வரா சாமி அழுதையிலே குளிச்சு வரா.
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
காளை கட்டி தொட்டு வரா சாமி பூங்காவனம் புகுந்து வரா.
கருப்பசாமி. கருப்பசாமி.
எருமேலி வரான் ஐயா வாவர் சாமி கூட வரா.
கருப்பசாமி. கருப்பசாமி.
எருமேலி வந்து இறங்கிய கருப்பன் சுற்றுமுற்றும் பார்க்க எம்பெருமான் கருப்பனுக்கு மலர்கள் என்றால் கொள்ளை பிரியம். அவன் மலர்களால் சல்லடை கட்டி வருகின்ற வேளையில் ஆஹா ஆஹா காண கண்கோடி வேண்டும். அவை என்னென்ன மலர்கள் என்று கேட்டால், எடுத்து வைக்கும் கால்களுக்கு முன்னே வைக்கும் கால்களுக்கு பின்னே வைக்கும் கால்களுக்கு அள்ளி வைக்கும் கால்களுக்கு துள்ளி வைக்கும் கால்களுக்கு வீசி வைக்கும் கால்களுக்கு புள்ளி வைக்கும் கால்களுக்கு
சாமந்தி சல்லடையா, முல்லைப்பூ சல்லடையா, பிச்சு பூ சல்லடையா, அரளி பூ சல்லடையா, துளசியாலே சல்லடையா, வில்வத்தாலே சல்லடையா, அருகம் பூ சல்லடையா.
ஹை உச்சந்தல கட்டி வரா புலியாட்டம் ராஜா வரா.
கருப்பசாமி. கருப்பசாமி.
சபரிமலை காவக்கார அங்காரமாய் ஓடி வரா.
கருப்பசாமி. கருப்பசாமி.
தமிழ்நாட்டு எல்லையிலே தாண்டி தாண்டி வரான் ஐயா.
கருப்பசாமி. கருப்பசாமி.
செங்கோட்டை கருப்பம் வரா.
கருப்பசாமி.
தென்காசி சுடல வர்றான்.
கருப்பசாமி.
ஆம்பூர் சுடல வர்றான்.
கருப்பசாமி.
சாத்துணரு பூதத்தான் வரான்.
கருப்பசாமி.
அங்காரமாய் வாரான் ஐயா.
கருப்பசாமி.
ஆவேசமாய் வாராரையா.
கருப்பசாமி.
ஐ போராளி வாராரையா.
கருப்பசாமி.
காவலாளி வாராரையா.
கருப்பசாமி.
பாவநாச கோட்டைக்குள்ளே வனப்பேச்சு கூட வரா.
கருப்பசாமி. கருப்பசாமி.
தேவர்கள் மலர் சொரியும் சொரிமுத்து ஐயனார் கோயில் வந்து இறங்கிய எம்பெருமான் கருப்பன் யார் யாரை வணங்குகிறார் என்று கேட்டால், என்னன்னா சட்டநாதா திருமகாலிங்க சாமியாரே, தட்சிணாமூர்த்தி சாமி, ஐ சங்கிலி பூதத்தாரே, பாதாள பூதத்தாரே, மேல்வாசல் பூதத்தாரே, சுடர்மாடன் சாமியாரே, ஐ தளவாய் மாடன் சாமியாரே, தூண்டில் மாடன் சாமியாரே, பள்ளி மாடன் சாமியாரே, உக்ரகாளி தாயாரே, வனப்பேச்சி தாயாரே, ஜக்கம்மா தாயாரே, வண்டி மலச்சி தாயாரே, பட்டராயன் சாமியாரே, ஐ கரடி மாடன் சாமியாரே, அகஸ்திய மாமுனியும் அங்காரமாய் காட்சி தந்தார். அகஸ்திய மாமுனியும் அங்காரமாய் காட்சி தந்தார். இப்படியாக தரிசித்துக் கொண்டு வந்த எம்பெருமான் கருப்பன் இந்த ஐயப்ப மலர் பூஜை வருவதற்கு ஆவல் கொண்டு கன்னிமாரையும் சாமிமாரையும் ஐயப்பன்மாரையும் மாளிகைபுரங்களையும் ஆன்மீக நஞ்சங்களையும் வாழ்த்தி அருள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு இந்த ஐயப்ப பூஜைக்கு கருப்பன் வருகிறார். ஆங்காரமாய் பரவசமாய் உக்கிரமாய் ஓடி வருகிறார். எங்க கருப்பசாமி
கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி,
கருப்பசாமி,
கருப்ப வரான் கருப்ப வரான்,
கருப்பசாமி,
அங்காரமாய் ஓடி வரான், அங்காரமாய் ஓடி வரான், கற்ப வரான் கற்ப வரான், ஹை அங்காரமாய் ஓடி வரான், ஹை ஆவேசமாய் தேடி வரான், கற்ப வரான் கற்ப வரான், கற்ப வரான் கற்ப வரான்.
கருப்பசாமி, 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 எங்க கருப்பசாமி,
சுவாமியே சரணமையப்போ, கருப்பண்ண சுவாமியே சரணமையப்போ, சத்குருநாதரே சரணமையப்போ.
எங்க கருப்பசாமி,
பண்ணாரி அம்மனுக்கு காப்பு கட்டுங்கடி கையில், பண்ணாரி அம்மனுக்கு காப்பு கட்டுங்கடி தினம், செவ்வரளி பூவெடுத்து தலையில் சூட்டுங்கடி தினம், செவ்வரளி பூவெடுத்து தலையில் சூட்டுங்கடி தினம், செவ்வரளி பூவெடுத்து தலையில் சூட்டுங்கடி. பண்ணாரி அம்மனுக்கு காப்பு கட்டுங்கடி கையில், பண்ணாரி அம்மனுக்கு காப்பு கட்டுங்கடி.
இரண்டு சக்கர வாகனங்களை இரண்டு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை குளத்தங்கரைக்குள் இறக்கி வைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், இரண்டு சக்கர வாகனங்களை குளத்தங்கரைக்குள் இறக்குமாறு மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அண்ணே, இந்த கார் யாருன்னு எடுங்க.
முருகனுக்கு அரோகரா.
அண்ணா, இந்த இருசக்கர வாகனத்தை கொஞ்சம் ஓரமா நிறுத்தாங்க. அண்ணா, அந்த அறுபது யாருன்னு வண்டி விட்டாரு, அதை கொஞ்சம் ஓரமா நிறுத்துங்கண்ணே.
பிரதான தெய்வம் இடும்பன் சுவாமிக்கு அரோகரா.
அண்ணா, அந்த இருசக்கர வாகனம் யாருண்ணே? என்ன வேலை வைக்கிறேன், கொஞ்சம் குளத்துக்குள்ள இறக்குங்கண்ணே. செய்யப்பட உள்ளது. இருசக்கர வாகனங்களை குளத்துக்குள்ள இறக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மானாட மயிலாட கணநாதன் தானாட மங்கை சிவகாமியாட மீனாளின் கண்ணாட கூத்தனும் தானாட மாயோனும் பிரம்மனும் ஆட இந்திரன் தானாட இமையோர்கள் வானாட எழு முனிவர் அந்தரம் ஆட சுந்தரன் முருகனும் கணங்களும் தானாட இடும்பன் கடம்பன் ஆட. இடும்பன் கடம்பன் வர, இடும்பன் கடம்பன் வர, இடும்பன் கடம்பன் வர, இடும்பன் கடம்பன் வர. வேல் வேல் வடி வேல் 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 வடிவேல் வேல் வேல் வடிவேல் வேல் வேல் வடிவேல். இடும்பன் கடம்பன் ஆடி வர எட்டு குடி வேலன் வர பத்து மலையின் உடம்பு குலுங்குது. கடம்ப வனத்தில் மரங்கள் உடைத்து காவடிகள் நூறு வடித்து தேவகணங்கள் தாவி குதிக்குது.
இரும்பு ஆணி காலணிகள் இடுப்பு மார்பு நவமணிகள் இடும்பன் உடம்பில் காவடி உருளுது. கடம்ப வனத்தில் மரங்கள் உடைத்து காவடிகள் நூறு வடித்து பூதகணங்கள் தாவி குதிக்குது.
இடும்பன் கடம்பன் ஆடி வர எட்டு குடி.